நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கின்றோம். நேற்றைய நாளிலே நான் பேசிய விடயம் தொடர்பிலே நேற்று இரவு எட்டு மணி சக்தி நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறிக்கையை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். நான் சொன்ன விடயங்கள் அப்படியே அந்த செய்தி அறிக்கையில வெளியிட்டிருந்தார்கள். அதாவது நேற்று முன்தினம் பாராளுமன்றத்திலே பேசிய சஜித் பிரேமதாஸ், அதே போல சாணக்கியன் போன்றவர்கள் இந்த மக்களை கொலை செய்தவர்கள் அனுரகுமார அரசாங்கம் என்று சொல்லி விடயத்தை பேசியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய நாளில் இந்த காணொலியை முன்வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் நேற்று நேற்று தினத்திலே ஒரு விடயம் இடம்பெற்றது. கண்டி மாவட்ட செயலகத்திற்கு சென்ற ஒரு குழுவினர், அந்த குழுவினரிலே மனோ கணேசன் இருந்தார். அதே போல கோட்டாபய ராஜபக்சவின் வலதுகை என்று சொல்லப்படக்கூடிய தெரண தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர் திரு ஜெயவீர் இருந்தார். அதே போல அவர்களோடு சாணக்கியன் இருந்தார். அதே போல சுமந்திரன் இருந்தார். போன்றவர்கள் எல்லாம் சென்றிருந்தார்கள். அந்த சென்று அவர்கள் கண்டி மாவட்டத்தின் பல்வேறுபட்ட மக்களையும் சந்தித்ததோடு, தோட்ட தொழிலாளர்கள் தோட்ட தொழிலாளர் மக்கள் பல்வேறுபட்ட மக்களையும் சந்தித்ததோடு கண்டி மாவட்ட செயலகத்துக்கு சென்றார்கள். கண்டி மாவட்ட செயலகத்துக்கு சென்ற போது அந்த கண்டி மாவட்ட செயலக மாவட்ட செயலாளரை சந்தித்தார்கள். அரசாங்க அதிபரை சந்தித்த போது பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பிலே பேசியிருந்தார்கள். பேசிய போது அதற்கெல்லாம் பதிலை மிக தெளிவாக கண்டி மாவட்ட செயலாளர் வழங்கியிருந்தார். இதனை மிக தெளிவாக நேற்றைய நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறிக்கை காட்டுகிறது. அதாவது அவர்கள் என்னென்ன வடிவங்கள் எல்லாம் கேள்வி கேட்டார்களோ அந்தந்த வடிவங்கள் எல்லாம் பதில் அனுப்பினார்கள். அப்ப பாருங்க நண்பர்களே, இந்த எதிர்க்கட்சியினர் என்று சொல்லப்படுகின்றவர்கள் தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக இன்னொரு விடயங்களை செய்து கொண்டிருக்கின்ற விடயத்தை மிக தெளிவாக நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். அதாவது நவம்பர் மாதம் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேரடியாக சந்தித்தது. சந்தித்த போது இந்த நாட்டிலே வெள்ள அனர்த்தம் இல்லை, ஆனால் அதற்கான ஏது நிலைகள் பற்றி எதிர்கூறப்பட்டுக் கொண்டிருந்த தருணத்திலே இது பற்றி எந்த ஒரு விடயத்தையும் தமிழரசு கட்சி பேசவில்லை. ஆனால் இப்பொழுது தமிழரசு கட்சியினர் தெளிவாக பேசுகிறார்கள், இந்த அரசாங்கம் கொலை செய்திருக்கிறது, இந்த இதில் பல்வேறுபட்ட அனர்த்த முகாமைத்துவ செயற்பாடுல குறைபாடுகள் இருக்கின்றன. இன்னமும் நேற்றைய நாளில் கூட அறிந்த விடயம், சில இடைத்தங்கல் முகாம்களுக்கு உணவுகள் செல்லாமல் இருக்கின்றன. இப்ப அத்தியாவசிய சேவைகள் எல்லாம் அதிகமாக இருக்கிற, ஆனால் தேவைகள் கிடைக்கவில்லை என்ற விடயம் இருக்கிறது, உண்மை. ஆனால் அரசாங்கம், நான் நேற்றைய காலம் மிக தெளிவாக பேசினேன், என்ன விடயத்தை செய்வது என்பதை. இப்ப நாங்கள் ஒரு விடயத்தை பேசுகின்ற போது நண்பர்களே, அதிலே ஒரு தார்மீக தர்மம் இருக்க வேண்டும். வெறுமனே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் அரசியல் செய்துவிட முடியாது. அதாவது ஆஹ் ஒருபுறம் உயர்தர பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற விடயத்தை நான் சொன்னேன். அந்த தருணத்தில் தான் இந்த விடயங்கள் இடம்பெற்றன. பாடசாலையிலே மக்களை குடியேற்ற முடியாது.
அந்த இடைத்தங்கல் முகாம்களாக பாடசாலைகள் தான் செயற்படுகின்றன. பெரும்பாலான இடங்களிலே பெரிய கட்டிடங்களாக இப்ப வடக்கு கிழக்கு போன்ற பிரதேசங்கள், அதாவது கொழும்புக்கு கொழும்பை அண்டி கொழும்பிற்கு அப்புறமாக இருக்கின்ற இடங்களிலே பெரிய பெரிய கட்டிடங்களாக பாடசாலைகள் தான் இருக்கின்றன. அதாவது மாடி கட்டிடங்கள் இருக்கின்றன. அந்த கட்டிடங்களே அவர்கள் இடைத்தங்கல் முகாம்களை செய்ய முடியும். ஒரு அலுவலகத்தில் கொண்டே அரசு அலுவலகத்தில் கொண்டு போய் ஆக்களை கொண்டு விட இயலாது. அதில் கோப்புகள் இருக்கு, முக்கியமான ஆவணங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறைபாடுகள் இருந்தாலும் ஆனால் துரித கதியாக இப்பொழுது அரசாங்கம் அதனை மீள் கட்டுமானம் செய்ய வேண்டும், உயிர்களை எல்லாம் மீட்க வேண்டும் என பணி இடம்பெறுகிறது. நேற்றைய நாளே மிக தெளிவாக சொன்னேன், இந்தியாவின் அனுசரணையோடு உலக நாடுகள் அனுசரோடு மிக தெளிவாக பணி இடம்பெறுகிறது. ஆனால் அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு அரசியல் செய்துவிட வேண்டும் என்ற ஒரு மிடுக்கோடு இப்படியான பணிகளை செய்வது மிக பொருத்தம் அல்ல. திருகோணமலை மாவட்டத்திலே நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் கோதாசன், அவருடைய பேச்சையும் காணவில்லை, மூச்சையும் காணவில்லை. சண்முகம் கோதாசன் கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவர் கடந்த காலங்களிலும் சொன்னோம், அவருடைய மூச்சை காணவில்லை, பேச்சை காணவில்லை என்று சொல்லி. புத்தர் சிலை விவகாரத்திலும் அவருடைய விவகாரம் புத்தர் சிலை விவகாரத்திலும் அவரை பற்றி பேசியிருந்தோம். இப்பொழுதும் அவரை காணவில்லை, கண்டா வர சொல்லுங்க. அவர் மார்க்ஸை கால் மார்க்ஸை எடுகோள் காட்டி மதம் ஒரு அபினி என்ற ஒரு கோட்பாட்டை அந்த அந்த சொல்லாடலை அடிப்படையாக கொண்டு ஒரு பேச்சை பேசினார். அப்புறம் ஆளை காணல. அப்ப இனி அவர் வருவார், இந்தியாட கப்பல் வரக்குள்ள கப்பலை நான் தான் கூட்டி வந்துறேன்னு சொல்லி வருவார். அப்ப இப்பயே பேச்சுக்கள் எல்லாம் எழும்பிட்டு இந்தியா என்ற கப்பல் சுகன்யா கப்பலும் ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பல் மீட்பு நடவடிக்கை சான்காட்சி தான் வந்தேன்னு சொல்லி கட்சிக்காரர்கள் ஆதரவாளர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப இனி வருவார் அவர். அதே போல நண்பர்களே, இம்ரான் மௌரூஃபுக்கு ஒரு இஸ்லாமிய நண்பர், சமூக வலைத்தளங்களிலே பிரபலமான நண்பர் ஒருவர், அவர் கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வரவில்லை, பணிகள் இடம்பெற கொழும்பில் எடுக்கிறார். ஆனால் வடக்கு கிழக்கு பிராந்தியத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால திருவண்ணாமலையில கோதாசன், மட்டக்களப்புல சாணக்கியன், சாணக்கியன் கொழும்புல நிற்கிறார். சாணக்கியன் நேற்று கண்டியில நின்றார். மட்டக்களப்பு மக்களுக்கு முன்கட்டுமானத்துக்கு அதாவது நிவாரணங்களுக்கு அவரை காண இல்லை. சுமந்திரன் அங்க நிற்கிறார். சுமந்திரன் எம்பி இல்லை, ஆனால் இருந்தாலும் அவர் நிற்கிறார் அங்க பொதுச் செயலாளர். அதே போல ஸ்ரீதரன் ஒரு சில இடங்கள்ல நிற்பதை காணக்கூடாது. ரவிகரன் எல்லாம் காண ரவிகரன் செல்வம் அடைக்கலாம் எல்லாம் காண இல்லை. அக்களை கண்டா வர சொல்லுங்க, அவனை அவர்களை கையோடு கூட்டிட்டு வாருங்கன்னு சொல்லி பேஸ்புக்ல பதிவுகளை போட்டு கொண்டிருக்கார் சமூக வலைத்தளங்கள். அப்ப இப்படியான தருணத்தில் நண்பர்களை அரசியல் செய்வதற்கு ஒரு ஒரு அடிப்படை ஒரு கருதுகோள் இருக்க வேண்டும். அடிப்படை ஒரு விடயம் இல்லாமல் செய்வது மிக கவலையாக இருக்கு. பாடுகிறார்கள், கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆறுதல் கொடுக்கிறார்கள், பொருட்களை கொடுக்கிறார்கள், மக்களோடு உறவாடி மக்களை மீள்கட்டுமானம் செய்வதற்கு பல்வேறு பணிகளை செய்து கொண்டு தந்தது நேற்றைய நாளில் கூட அறியக்கூடியதாக இருந்த நண்பர்களே, இன்னும் பல்வேறுபட்ட முகாம்களுக்கு ப அடிப்படை உதவிகள் கூட சென்று சேரவில்லை. அப்ப இப்படியான நிலைமையிலான் மக்கள் இருக்கிறார்கள். அப்ப அதாவது இவர்களிடம் பணம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அது அதிகாரம் இருக்கிறது, இருந்தும் ஏன் இப்படி பாராமுகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் கவலையாக இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்தின் பிரதிநிதி அந்த மாவட்டத்திலேயாச்சும் நிற்க தேவையில்லையா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அருண் ஹேமச்சந்திரா என்பிபியை சார்ந்தவர். நாங்கள் சொல்லுகிறோம், நாங்கள் விமர்சிக்கிறோம் என்பிபி, அதில் ஜேவிபியின் கடந்த கால செயற்பாடுகளில் பல்வேறுபட்ட குறைபாடுகள் இருக்கின்றன, ஏற்றுக்கொள்கிறோம், தெரியும். சுனாமி கட்டமைப்பு, வடக்கு கிழக்கு இணைப்பு எதிர்ப்பு போன்ற பல்வேறுபட்ட விடயங்களில் எல்லாம் ஜேவிபி கடுமையாக உழைத்த விடயம் பலருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற தருணம் மக்களை மீட்பதற்கான தருணம். மக்களை மீட்பதற்கான தருணம். மக்கள் இருந்தால்தான் அரசியல் செய்ய முடியும் நண்பர்களே. நீங்கள் அரசியல்வாதிகள் தெளிந்து வடிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், மக்கள் இருந்தால்தான் அரசியல் செய்ய முடியும். அப்ப அந்த மக்களை மீட்பதற்காக என்ன கைங்கரியங்களை செய்திருக்காங்க கேள்விக்குரிய விடயம் நண்பர்களே. அப்ப திருகோணமலை மாவட்டம் கைவிடப்பட்டுட்டு இப்ப பேஸ்புக்குல சமூக வலைத்தளங்களை விமர்சிக்க வெளியிட்ட பிறகுதான் நேற்றைய நாள்ல இம்ரான் மொரூப்பை காணக்கூடியதா இருக்கு. முந்தநாள் தான் வந்திருக்காரு இங்க. அப்ப அது இஸ்லாமிய நண்பர்கள் அவர்கள் வாக்களித்தவர்கள் விமர்சிக்கிறார்கள், அது அவர்களுடைய விடயம். ஆனால் தமிழ் பிரதிநிதிகளுக்கு கடுமையாக உழைத்த திருகோணமலை மாவட்டத்திலே அனைத்து கட்சிகளும் வேறுபாடு காட்டாமல் ஒரே ஒருவரை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தார்கள். அவரை காண கிடைக்கல. அப்ப இதுதான் நண்பர்களே துயரமாக இருக்கிறது. இப்ப நாங்கள் வடக்கு கிழக்கு மாவட்டங்கள்ல மக்களோட மீள் எழு மீள் எழும்புகைக்கு மக்கள் மீள கட்டி எழுப்புவதற்கு எத்தனை வீதம் இந்த மக்கள் பிரதி உழைத்திருக்கிறார்கள் கேள்விக்குரிய. இந்த அரசாங்கத்துக்கு அவர்கள் அழுத்தம் கொடுக்கணும். எங்க இருந்து கொடுக்கணும்? மாவட்டத்திலிருந்து கொடுக்கணும். இப்ப கண்டி கண்டி மக்கள் ஓட் பண்ண இல்லையே. இப்ப தமிழ் பிரதிநிதிகள் கண்டி மக்கள் மக்கள் தான் அவர்கள், இல்லைன்னு சொல்லல. அவர்களுக்காக ஆஹ் வடிவேல் சுரேஷ் சொல்றார், தன் தண்ட கை கட்டுப்பட்டிருக்கா, வடிவேல் சுரேஷ் களத்துக்கு போகல. ஆனால் கண்டி பிரதிநிதிகள் செல்ல வேணும். ரவுஹக்கிம் இருக்கா, ரவுஹக்கிம் எல்லாம் போறார், அங்க பணிகளை செய்கிறார். ஆனால் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா சொந்த மாவட்டங்கள்ல நீங்க கண்காணிக்க வேணும். எதிர்கட்சிகள் இருப்பவர்கள் அந்த இடங்களுக்கு எந்தெந்த பிரச்சனையில எங்கெங்க முகாம் இருக்கு, எங்கெங்க மக்கள் ஃபிங்கர் டிப்ல அவர்களுடைய தரவுகள் இருக்க வேண்டும். அப்ப அருண் ஹேமச்சந்திரா திருகோணமலையில களத்துல நிற்கிறார். அருண் ஹேமச்சந்திரா பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவர் சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கலாம், மிக தெளிவாக அவர் களமாடி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கு. அவருக்கான பாராட்டுக்கள் ரொம்ப இருக்கிறது. அதே போல இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த உப்புவளை பிரதேச சபை தவிசாளர் வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் கடுமையாக பணியாற்றுகிறார். வெள்ளத்த பிரதேச சபை உறுப்பினர்கள் சகலரும் பணியாற்றுகிறார்கள். பொருட்கள் சேர்க்கின்றன, மக்கள் அள்ளி கொடுக்கிறார்கள் பொருட்கள். அங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாநகர சபையின் கௌரவ பார்த்தீங்கன்னு சொன்னா மேயர் செல்வராஜா சுப்ரா அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையாக உழைக்கிறார். மாநகர சபை இரவு பகல் பாராமல் பணியாற்றுகிறது. பொருட்கள் சேருகின்றன. அப்ப லட்சக்கணக்கான பொருட்கள் சேருகின்றன, மக்களுக்கு சென்று சேரப்போகிறது. ஆனால் பிரதிநிதிகள் தேவையில்லை, இனி தமிழ் மக்களுக்கு தேவையில்லை, அப்படித்தான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. கண்டியில போய் வேலை பார்க்குற நீங்கள் கண்டியில பணியாற்ற தான் வேணும். அதுக்கு அங்க பிரதிநிதி இருக்காங்களா? என்னத்துக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு எம்பி மாற போட்டிருக்கு இலங்கை அரசியலமைப்பு, இருநூற்றி இருபத்தஞ்சு எம்பி மாற போட்டிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கல நேற்றைய நாளில கண்டியில போய் கண்டி மாவட்ட செயலாளர்கிட்ட இவங்கள் மூக்குடப்பட்டிருக்காங்க. அவர் எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துருக்காரு, நாங்கள் பணியாற்றி கொண்டு தான் இருக்கோம். அப்ப அவர் நல்ல பதிலை கொடுத்துருக்காரு. ஏன்னா இவங்கள் பார்த்தாங்க, மனோ கணேசன் உள்ளிட்டவர்களோடு சாணக்கியன், சுமந்திரன் போன்றவர்கள் எல்லாம் பார்த்தார்கள். வடக்கு கிழக்குல வந்து ஒரு மாவட்ட செயலாளர்கிட்டயோ பிரதேச செயலாளர்கிட்ட கேட்டால் இவங்கள் வடகிழக்கு மக்கள் பிரதிநிதிகள் என்று பயப்படுவாங்க. கொஞ்சம் பயப்பட்டு தான் எம்பிமார் பதில் சொல்லுவாங்க. அவங்க கடந்த காலத்தில் இப்படி தான் அரசியலை கொண்டு நகர்த்திருக்காங்க. அவர்கள் செய்வதுதான் சரி, இவர்கள் செய்தான் தூய அரசியல், தியாகி துரோகி அரசியல் தான். தமிழரசு கட்சியை வெறுத்தவர்கள் அவ்வளவு பேரும் துரோகி, துரோகி பட்டம் லேபிள் அடிக்கிற. தமிழரசு கட்சிக்கு சேர்ந்து என்ன வேலை அநியாய வேலை செஞ்சாலும் அவர்கள் தியாகிகள். அப்ப வடக்கு கிழக்குல சொன்னா விரட்டலாம். தமிழ் பிரதிநிதிகள், தமிழ் உத்தியோகத்தர்கள் இருப்பார்கள், சிங்கள உத்தியோகத்தர்கள் இருப்பார்கள், முஸ்லீம் உத்தியோகத்தர்கள் இருப்பார்கள். இவர்களை கேள்வி கேட்டு மடக்கலாம், சட்டப்புலமை தானே. ஆனா கண்டியிலேருந்து விளையாட்டு சரி வராது. கண்டியில நல்ல கொடுவை கொடுத்துருக்கேன், நாங்கள் பணியாற்றுகிறோம், நீங்க எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று கண்டி மாவட்ட செயலாளர் மிக தெளிவாக பதில் சொல்லி மூக்குல மூக்குல அடிக்கிற மாதிரி பதில் சொல்லி அனுப்பியிருக்கிறார். இப்ப மூக்குட மட்டும் வந்திருக்கிறாங்க. அப்ப உங்களோட மாவட்டங்களை நண்பர்களே வேலைகளை செய்யுங்களேன். இங்க என்னத்துக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு எம்பி மாதிரி இருக்கிறீங்க? உங்களோட ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பணியாற்றும். இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நாலு எம்பி, யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்று இளங்குமரனாக இருக்கிறார். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பவானந்த ராஜா என்பிபி இளங்குமரன், பவானந்த ராஜா. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரன். அங்கால பார்த்தீங்கன்னா சிவஞானம் ஸ்ரீதரன். அங்கால பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமார் பொன்னம். ஒருவர் ராமநாதன் அர்ச்சனா. ஏழு எம்பி இருக்கிறாங்க யாழ்ப்பாணம் மாவட்டத்தில், ஏழு எம்பி. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கணும் நண்பர்களே, ஏன் மிச்சாக்கள் யாழ்ப்பாணத்துக்கு ஏழு எம்பி இருக்கக்குள்ள, திருவண்ணாமலைக்கு நாலு எம்பி இருக்கக்குள்ள, அப்படி இன்னொரு ரெண்டு மாவட்டங்கள் எல்லாம் நிறைய எம்பிக்கள் இருக்குள்ள ஏன் சேவையாற்ற இல்லாமல் இருக்கு உங்களுக்கு? அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கணும் நண்பர்களே, நீங்கள் ஒளிந்து கொண்டிருப்பதற்கான தருணம் இதுவல்ல. இதுக்கு பெரும்பான்மையான ஆசனங்களை வழங்கவில்லை. எனவே நண்பர்களே, இந்த இவர்களுடைய அரசியல் துறையில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கண்டி மாவட்ட செயல செயலாளர் பதில் வழங்கி இருக்கிறார். நீங்களும் எதிர்வரும் காலங்களில் இவர்களுக்கு பதில் வழங்கி இவர்களுக்கு நீங்கள் யார் என்று காட்ட வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எப்படி ஒளிந்து ஓடுகிறார்கள் பாருங்கள். வெள்ளத்திலே நிற்கக்கூடிய நண்பர்களே, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு பசியோடு இருக்கிறவருக்கு தான் அந்த வழி விளங்கும். கடந்த காலங்களிலே இப்போ திரு யாழ்ப்பாண மாவட்டத்திலே கடுமையாக மக்கள் உழைத்து வாக்களித்தார்கள். இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிற மூதூர் பிரதேசம், அதே போல வெருகல் பிரதேசம் போன்ற பிரதேசங்களில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை சார்ந்த மக்கள் வெகுச வெகுசன மக்கள் திரண்டு போய் வாக்களித்தார்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு. ஆனால் இப்பொழுது கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்கன்னு தான் துயரம் இருக்குது. எல்லாத்துக்கும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நீங்க தான் பதில் வழங்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன்.